ரீபாஷ் ரென்னர் என்ன ரீபாஷா புரியலையே. என்னைய ஒரு வழி ஆக்கிருங்க. இந்த பிள்ளைகள் வந்து உடம்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னைய ஒரு வழி பண்ணிருங்கப்பா. ஏன் பொண்ணெல்லாம் ரொம்ப மோசம். கையில் சுட்டுட்டு நல்லா பொத்துட்டு கையே தோசை கல்லில் நல்லா தோசை கல் கையில் சுட்டு விட்டுட்டு. லைக் போடாதவங்க லைக்கை போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சும்மா ஆனா தானே புரியல எனக்கு. போதுமா? தோசை வேணுமா? அவ்வளோ வேலை முடிஞ்சு. கையில் சூடு வாங்கினதான் இல்லை புரோக்கர். என்னமோ நீங்களே பேசிக்கிறீங்க, எனக்கு புரியலப்பா. அவ்வளோதான். சாப்பாடு மட்டும் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி எவ்வளோ வேலைன்னு பார்த்தீங்கன்னா, கையில் வேற சுட்டது தான் மிச்சம். காலைல எழுந்திரிச்சி வந்து சோறாக்கிட்டு அப்புறம் வந்து கஞ்சி வச்சுட்டு, என் பொண்ணுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லை. பொண்ணுக்கும் பையனுக்குமே ஊர்லேருந்து வந்ததுலேருந்து உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு கஞ்சி வச்சுட்டு மதியத்துக்கு சாதத்துக்கு ரசம் வச்சுட்டு அப்புறம் காலைல இட்லிக்கு வந்து சாம்பார் எல்லாம் வச்சு வச்சுட்ருக்கேன். பசங்க இவ்வளோ இருக்கிறனால வீட்டில் இவ்வளோ சமையல் பண்ணுறேன். சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல. நானும் 10 மணி ஆகும் சாப்பிட.
இந்த இருங்க, தோசை சுட்டு வச்சுருக்கேன். இது சாம்பார், அப்புறம் இது வந்து ரசம். இப்போ இங்கே வந்து என்ன இருக்குன்னா சாதம் இருக்குது. எல்லாமே வடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் டீ வந்து எடுத்துகிட்டு போவேன். கஞ்சி வச்சுருக்கேன். கஞ்சி வந்து என் பொண்ணுக்கு. அதிலே இப்போ 2 கிளாஸ் குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். அது வந்து ரொம்ப நைஸாக வச்சுட்டேன்னா தண்ணியாக இருக்கும். அதில் 2 கிளாஸ் குடிச்சிட்டு இப்போ வேலைக்கு போயிடுவேன். லைக் போட்டேன் சிஸ்டர், ரொம்ப நன்றி. அப்புறம் ஒரு 11 மணிக்கு மேலே தான் தோட்ட வேலையில் பசிக்கும். அதுக்கப்புறம் வந்து சாதம் எடுத்துகிட்டு போவேன், அதை சாப்பிடுவேன். நல்லா வந்து தோசைக்கல்ல நல்லா கோடு கிழிச்ச மாதிரி நல்லா சுட்டு விட்டுட்டு. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பியாச்சு. கஞ்சி ஊற்றட்டா? கஞ்சி கொடுத்துட்டு மாத்திரை கொடுத்துட்டு கிளம்பணும். பீரோவில் திறந்தா வந்து சேலையாக விழுவுற மாதிரி பாத்திரத்தை தொட்டாலே பாத்திரமா விழுகுது நிறைய. யூடியூப் சேனலில் இருந்து பைசா வந்துருச்சா சிஸ்டர்? லைக் போட்டேன் சிஸ்டர். யூடியூப் சேனல்லேருந்து பைசாலாம் வரல. நான் மானிட்டேஷனே அப்ளை பண்ணலையே. இன்னும் எனக்கு வாட்ச் ஹவரும் வரல. மானிட்டேஷன் நான் இன்னும் அப்ளை பண்ணலை. இன்னும் பைசாவும் வரலப்பா. மானிட்டேஷனே நான் அப்ளை பண்ணலையே. இன்னும் நான் என்னைக்கு அப்ளை பண்ணி பைசா வர்றதுக்குலாம் நீ எத்தனை வருஷம் ஆகுதோ மாதம் ஆகுதோ தெரியல. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். லைக் போடாதவங்க லைக் போட்டு விடுங்க.